வணக்கம் நண்பர்களே. 10th maths புக்கில் ஃபஸ்ட்டு டாபிக் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறவுகளும் சார்புகளும். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கை தான் நம்ம டாபிக் வைஸாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு டாப்பிக்காக இப்போ நம்ம பார்க்க போகிறது கார்டீசியன் பெருக்கல், அதாவது Cartesian Product அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளானது தான். நான் டைரெக்டாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு வந்துடுறேன். சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து சொல்லிக்கிறேன். ஏன்னா இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கீழே சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுப்பீங்க. அதாவது ரெண்டு SETS கொடுத்துருவாங்க, ரெண்டு கணங்கள் கொடுத்துருவாங்க. A equal to 1 2 3, B equal to AB இப்படின்னு கொடுத்துட்டு ஒன்று அவங்க A cross B என்னன்னு கேட்பாங்க, இல்லாட்டி B cross A என்னன்னு கேட்பாங்க. ஒவ்வொன்றா வருவோம். A cross B அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை, ஏ பி இல்லையா? ஏவில் இருக்கிற ஒரு ஒரு நம்பராக எடுத்துக்கணும். இப்போ ஏவில் ஃபஸ்ட் நம்பர் என்ன இருக்குது? 1. அது கூட பியில் இருக்கிற ஒரு ஒரு நம்பரையும் சேர்க்கணும். பியில் என்னென்ன இருக்குது? ஏ. அப்போ 1, A 1, B. ஆச்சா. அடுத்தது இப்போ 1 முடிஞ்சிச்சு. அடுத்து 2 எடுத்துக்கணும். 2 எடுத்துக்கிட்டு பியில் இருக்கிற ஒன்று ஒன்றா 2, A 2, B, ரைட்டா? அடுத்ததாக 3 எடுத்துக்கணும். 3 எடுத்துக்கிட்டு பியில் இருக்கிற ஒன்று ஒன்றா 3, A 3, B. இதுதான் ஏ கிராஸ் பியோட வேல்யூ, வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ ஏ கிராஸ் பிங்கிறது ஏவில் இருக்கிற ஒரு ஒரு நம்பராக எடுத்துக்கிட்டு கொண்டு வந்து பி கூட கனெக்ட் பண்ணுறது. அடுத்தது ரெண்டாவது இன்னொன்று கேட்டிருக்காங்க பாருங்கள், பி கிராஸ் ஏ அப்படின்னா அப்படியே மாற்றி பியில் இருக்கிற ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து ஏவில் கனெக்ட் பண்ணுறது. எப்படி? A, 1, A, 2, A, 3. புரியுதா? பியில் இருக்கிற ஏவை எடுத்து இங்கே இருக்கிற ஒன்று ஒன்றுத்து கூடயும். அடுத்ததாக அடுத்த நம்பர் பி. அப்போது B, 1, B, 2, B, 3. So எதை ஃபஸ்ட்டு சொல்கிறாங்களோ அதை எடுத்துகிட்டு வந்து அடுத்தது செகண்ட் சொல்கிறது கூட கனெக்ட் பண்ணணும். ஸோ ஏவை எடுத்துகிட்டு வந்து இங்கே மூணுத்து கூடயும் கனெக்ட் பண்ணணும். அடுத்து பி எடுத்துகிட்டு வந்து இங்கே மூணுத்து கூடயும். இவ்வளோ தான். இது A cross B, B cross A. பொதுவாக இது ஒரு கணம் அப்படிங்கிறதால முன்னாடியும் பின்னாடியும் என்ன பண்ணுவாங்கன்னா செட் ப்ராக்கெட் போட்டுருவாங்க. முடிஞ்சிச்சு. புரியுதுங்களா? கேட்கலாம் ஏ கிராஸ் பி என்ன, இதே மாதிரி ஏவையும் பியும் கொடுத்துட்டு ஏ கிராஸ் பிக்கு வேல்யூ என்ன, பி கிராஸ் ஏவுக்கு வேல்யூ என்னன்னு. இதில் இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா தெரியும், இங்கே வந்திருக்கிறது 1, ஏ, இங்கே வந்திருக்கிறது ஏ, 1. ரெண்டும் ஈக்குவலா அப்படின்னு கேட்டால் கிடையாது. 1, ஏங்கிறது இப்போ ஒரு கிராஃபில் பாயிண்ட் குறிக்கிறோன்னா 1, 2ங்கிற புள்ளியும் 2, 1ங்கிற புள்ளியும் ஒரே இடத்துல வராது பாருங்கள், வேறு வேறு இடத்துல வரும். ஏன்னா இதெல்லாம் புள்ளிகளாக தான் எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இது ரெண்டும் சமம் கிடையாது. இது A cross B is not equal to B cross A. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆச்சா. அடுத்ததாக இன்னொரு கொஷின் கேட்பாங்க இங்கே, ஏ கிராஸ் பியில் மொத்தம் எத்தனை உறுப்புகள் வரும்ன்ட்டு. உறுப்புகள்னால் இந்த ஒவ்வொரு ப்ராக்கெட்டும் ஒரு ஒரு உறுப்பு பாருங்கள், 1 2 3 4 5 6. நீங்கள் இதை எழுதி தான் கணக்கு பண்ணோம் அப்படின்னு கிடையாது. இப்போ ஏ கிராஸ் பியில் எத்தனை உறுப்புகள் வரும்னு கேட்குறாங்கன்னா, ஏவில் மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குது? 1 2 3 3 உறுப்பு இருக்குது. பியில் 1 2 2 உறுப்பு இருக்குது. அப்போ 3 2 6 உறுப்புகள் வரும்னு சொல்லிடலாம். அதே தான் பி கிராஸ் ஏவிலையும் பியில் 2 உறுப்பு இருக்குது, ஏவில் 3 உறுப்பு இருக்குது. அப்போ ஈர் 3 6 உறுப்புகள் வரும்னு சொல்லிடலாம். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது பாருங்கள், சிந்தனை காலத்தில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. எப்பொழுது ஏ கிராஸ் பி ஆனது பி கிராஸ் ஏவுக்கு சமம்ட்டு. இப்போ சொன்னால ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் சமமாக இல்லை, நாட் ஈக்குவலாக இருந்துச்சு. எப்போ சமமாக வரும் அப்படின்னா ஏவும் பியும் சமமாக இருந்தால் இது ரெண்டும் சமமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஏவோட வேல்யூ 1, 2, பியோட வேல்யூவும் 1, 2 அப்படின்னா இப்போ பாருங்கள், நம்ம ஏ கிராஸ் பி எழுதினாலும் பி கிராஸ் ஏ எழுதினாலும் ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ அப்போ தான் அது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். ஸோ ஏவும் பியும் சமமாக இருந்துச்சுன்னா ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் சமமாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக குறிப்பு ரெண்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொதுவாக A cross B is not equal to B cross A, ஆனால் n of A cross B equal to n of B cross A. என்ன அர்த்தம்? இந்த A cross B is not equal to B cross ஏன்னு சொல்லிட்டோம். என் ஆஃப் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் 9th maths video போடும்போது, ஆதி என்ன அர்த்தம், அதாவது உறுப்புகளுடைய எண்ணிக்கை. ஏ கிராஸ் பியில் இருக்கிற உறுப்புகள் நம்பர் ஆஃப்னு அர்த்தம், number of A cross B elements. A cross பியில் இருக்குது, இப்போ கூட பார்த்தோம்ல ஏ கிராஸ் பியில் 6 உறுப்பு இருந்துச்சு, பி கிராஸ் ஏவிலையும் 6 உறுப்பு தான் இருந்துச்சு. ஸோ ரெண்டுத்தையும் கிராஸ் ப்ராடக்ட் பண்ணால், கார்டீசியன் பெருக்கல் பண்ணால் வரக்கூடிய உறுப்புகளுடைய எண்ணிக்கை சமமாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இந்த குறியீடை பற்றி சொல்லி இதை ரீட் பண்ணும்போது எப்படி படிக்கணும் அப்படின்னா கிராஸ்னு படிக்கணும். சிலர் கார்டீசியன் ப்ராடக்ட்னே படிப்பாங்க, கிராஸ்னு படிக்கணும். சிலர் பையின்னு படிப்பாங்க, எப்படி வேணாலும் படிக்கலாம். நம்ம ஜென்ரலாக கிராஸ்னு படிக்கிறது பெட்டர். சரியா? அடுத்தது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். A cross B equal to pi எனில் ஏ ஈக்குவல் டு பை அல்லது பி ஈக்குவல் டு பை. பைனா தெரியும்ல, வெற்று கணம். முன்னாடி 9th வீடியோவில் சொல்லியிருக்கோம் இதையும். பைனா வெற்று கணம். ஏ கிராஸ் பிக்கு எலமெண்ட் இல்லை, காலியாக இருக்குது அப்படின்னா ஒன்று ஏவோட எலமெண்ட் காலியாக இருக்கணும், இல்லாட்டி பியில் இருக்கிற எலமெண்ட்டு ஜீரோவாக, எதுவுமே இல்லாமல் இருக்கணும், வெற்று கணமாக இருக்கணும். ஏ வெற்று கணமாக இருக்கும், இல்லாட்டி பி வெற்று கணமாக இருக்கும். அடுத்தது இது ரொம்ப முக்கியமானது. N of AP N of B கியூனா N of A cross B உடைய வேல்யூ பி இன்ட்டு கியூ. இப்போ பார்த்தோம்ல, என் ஆஃப் ஏவில் 2 எலமெண்ட் இருக்குது, பியில் 3 எலமெண்ட் இருக்குன்னா ஏ கிராஸ் பியில் மொத்தம் எத்தனை எலமெண்ட் இருக்குன்னா 2 3 6 எலமெண்ட் இருக்குன்ட்டு. அப்போ அதுதான் பி கியூனா பி இன்ட்டு கியூ. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்கம்மா. இந்த குறிப்புகள்ல இருந்தும் அவங்க கொஷின்ஸ் கேட்கலாம். அடுத்து முன்னேற்ற சோதனையில் ஒரு 4 கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏ மற்றும் பி ஆகியன ஏதேனும் இரண்டு வெற்றிலா கணங்கள் எனில் ஏ கிராஸ் பி என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா கார்டீசியன் பெருக்கல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தோம் இல்லையா, Cartesian Product அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது n of A cross B equal to 20, n of A equal to 5 எனில் என் ஆஃப் பி ஆனது நம்ம என்ன சொன்னோம், ஏவையும் பியும் மல்டிப்ளை பண்ணால் இப்போ ஏ வந்து 5, பி எத்தனைன்னு தெரியாது, இது ரெண்டுத்தையும் பெருக்குனா தான் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா 20 கிடைக்குது. ஸோ 5 எதால் பெருக்குனா 20 வரும், 4ஆல் பெருக்குனா. ஸோ என் ஆஃப் பியோட வேல்யூ 4. இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்கம்மா. ஏன்னா இங்கே முன்னேற்ற சோதனையிலையும் கொடுத்துருக்காங்க, பின்னாடி புக் பேக் கொஷின்லையும் இதே மாடலில் ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ என் ஆஃப் பியோட வேல்யூ 4. அடுத்தது ஏ ஈக்குவல் டு -1, 1, பி -1, 1 எனில் வடிவியல் முறையில் ஏ கிராஸ் பி கணத்தின் புள்ளிகள் யாவை? வடிவியல் முறையில்னா கிராஃபில் குறிக்க சொல்கிறாங்க. நம்ம இங்கே அப்படியே சொன்னால் என்ன சொல்லுவீங்க? -1, -1, -1, 1, 1, -1, 1, +1. இது ஆக்சுவலாக கிராஃபில் குறித்தோன்னா அவங்க இப்படி கூட கொஷின் கேட்கலாம், இது ஒரு என்ன வடிவத்தை உருவாக்கும் அப்படின்னு கேட்கலாம். ஒரு கிராஃபில் இந்த 4 புள்ளியும் பாருங்கள், -1, -1னா இங்கே வந்துடும். அடுத்ததாக -1, 1 அப்படின்னா மேலே, 1, -1னா இங்கே கீழே, 1, 1னா இங்கே. இது மொத்தத்தையும் ஆக்சுவலாக ஜாயின் பண்ணோன்னா இது நமக்கு என்ன ஷேப் கிடைச்சிரும் அப்படின்னா ஒரு சதுர வடிவம் கிடைச்சிரும் பாருங்கள். டிஆர்பியில் இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கலாம். டைரெக்டாக இதில் இருக்கிறத அப்படியே கேட்காம இது நீங்கள் வடிவியல் முறையில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வடிவம் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா சதுர வடிவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்ததாக ஏ, பி என்பவை முறையே -4, 3, -2, 3க்கு இடையில் உள்ள அனைத்து எண்கள் எனில் ஏ மற்றும் பியின் கார்ட்டீசியன் பெருக்கலை குறிப்பிடுக. இப்போ ஏவில் இருக்கிறது -4க்கும் 3க்கும் நடுவில் இருக்கிற எல்லா எண்களும் சொல்லிட்டாங்க. இப்போ இதில் எழுதுகிறோன்னா -4லேருந்து 3 வரைக்கும் இருக்கிற எல்லா நம்பரும் -3.9, 3.8லாம் கூட வரும். அதே மாதிரி -2க்கும் 3க்கும் நடுவில் இருக்கிற எல்லா நம்பர்ஸும் சொல்லிட்டாங்க. பியோட வேல்யூ -2லேருந்து 3 வரைக்கும். அப்போ எடுத்து சேர்க்குறோன்னா வரக்கூடிய ஆன்சர் என்னவாக இருக்கும் அப்படின்னா இங்கே பாருங்கள், -4 கொண்டு வந்து இங்கே இருக்கிற ஒரு ஒரு நம்பர் கூடயும் ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி 3 வரைக்கும். ஆக்சுவலாக எப்படி கிடைக்கும்னா இப்போ எக்ஸ் கமா ஒய் தான் கிடைக்கிற ஆன்சர்னா இதில் எக்ஸ் பிலாங்ஸ் டு என்னவாக இருக்கும்னா இந்த ஏவில் இருக்கிறதா இருக்கும், ஒய் பிலாங்ஸ் டு என்னவாக இருக்கும்னா பியில் இருக்கிறதா இருக்கும். சும்மா தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக ஏபி. இப்போ இது பாருங்கள், இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்ம இப்போ ஆரம்பித்த ஃபஸ்ட்டு கொஷின் மாதிரி ஏ கொடுத்துட்டோம், பி கொடுத்துட்டோம், ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்களேன் பார்க்கலாம். நம்ம போட்டு பார்த்த மாதிரி கீழே கமெண்டில் சொல்ல முடியலனா கூட 6 எலமெண்ட் வரும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ஏ கிராஸ் பி எப்படி போகிறது, பி கிராஸ் ஏ எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டோம் இல்லையா? அதனால் அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். தோ இந்த ரெண்டு கொஷின் பாருங்களேன், இதை கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். A cross B equal to 3, 2, 3, 4, 5, 2, 5, 4 எனில் ஏ மற்றும் பியை காண்க. ஒன்றுமே இல்லை, முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா ஏவையும் பியும் கொடுத்துட்டு ஏ கிராஸ் பி கேட்டாங்க. இங்கே ஏ கிராஸ் பி கொடுத்துட்டு ஏவையும் பியும் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பாருங்கள், இதில் ஃபஸ்ட் எழுத்து என்ன இருக்குது? ஏ. அதே மாதிரி இங்கே வரதில் ஒன்று ஒன்றுத்துலேயும் ஃபஸ்ட் எழுத்து, ஃபஸ்ட்டு நம்பர் பாருங்கள், 3 3 5 5. அப்போ ஏவோட வேல்யூ 3, 5. ஏன்னா ஒரு கணத்துக்குள்ளாடி வந்த நம்பரை திரும்ப எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இங்கே ரெண்டாவது எழுத்து என்ன இருக்குது? பி. அப்போ பி ஈக்குவல் டு இதில் ரெண்டாவது நம்பர் என்ன இருக்குது? 2 4 2 4. வந்த நம்பரை ஒரு வாட்டி எழுதினா போதும். ஸோ பியோட வேல்யூ 2, 4. இதை கேட்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குமா. ஏ கிராஸ் பியை கொடுத்துட்டு ஏ மற்றும் பியின் மதிப்புகளை காண்க அப்படின்னு கீழே ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துடலாம் பாருங்கள். புரியுதா? ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு, செகண்ட் இருக்கிறதுக்கு செகண்டு, அவ்வளோதான். இதே மாதிரி இது பாருங்கள், B cross A equal to -2, 3, -2, 4, 0, 3, 0, 4, 3, 3, 3, 4 எனில் ஏ மற்றும் பி ஆகியவற்றை காண்க. இதில் ஃபஸ்ட் என்ன இருக்குது? பி. அப்போ முதல்ல இருக்கிறதெல்லாம் பி, ரெண்டாவது இருக்கிறதெல்லாம் ஏ. மாற்றி எழுதிட்டு போகிறீங்க. இங்கே என்ன இருக்கோ அதை பொறுத்து தான். ஸோ முதல்ல இருக்கிறதுன்றது -2 0 3, இதெல்லாம் பி. ஏங்கிறது 3 4, மறுபடியும் அதே தான் வரும், 3 4 3 4. முடிஞ்சிச்சு. புரியுதுங்களாமா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க ஏ கிராஸ் பி கொடுக்குறாங்களா பி கிராஸ் ஏ கொடுக்குறாங்களான்றத கவனமாக பார்த்து தான் ஏபியுடைய வேல்யூ எழுதணும். நீங்கள் பாட்டுக்கு முதல்ல இருக்கிறதுலாம் ஏ, ரெண்டாவது இருக்கிறதுலாம் பின்னு நினச்சிட்டு போகிறீங்க. இங்கே முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பொறுத்து. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஏ ஈக்குவல் டு 1 2 3, மற்றும் B equal to x such that x என்பது 10ஐ விட சிறிய பகா எண் எனில் ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏ காண்க. இங்கே என்ன வித்தியாசம்னா அதே A cross B, B cross A தான் கேட்டிருக்காங்க. இப்போ ஏவோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 1 2 3ன்னு கொடுத்துட்டாங்க. பி அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா நம்ம டைரெக்டாக எழுதிட்டு இருக்கலாம். பி அப்படி கொடுக்காம என்ன கண்டிஷன் சொல்லியிருக்காங்க? 10ஐ விட சிறிய பகா எண். 10ஐ விட சின்ன பகா எண் எது வரும்? 2 3 5 7. பகா எண்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ பியோட வேல்யூ 2 3 5 7. இப்போ உங்களுக்கு ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்ல, A cross B, B cross A என்னங்கிறத ஒவ்வொன்றா எடுத்து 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 அது கூட மல்டிப்ளை பண்ணிட்டு மல்டிப்ளைல அந்த ப்ராக்கெட் ப்ராக்கெட் போட்டு ஃபஸ்ட்டு கொஷின் எழுதணும் பாருங்கள். அதே மாதிரி எழுதிட்டா ஏ கிராஸ் பியும் முடிஞ்சிச்சு, பி கிராஸ் ஏவும் முடிஞ்சிச்சு. ஓகேவா? எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மெயினாக இதில் இந்த கொஷினில் நான் சொல்ல வந்தது இந்த 10ஐ விட சிறிய பகா எண் அப்படின்னா எப்படி எழுதணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இங்கே பாருங்கள், பின்வருவனவற்றிற்கு ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏ காண்க. ஏ கொடுத்துட்டாங்க, பி கொடுத்துட்டாங்க. இப்போ கூட அந்த குறிப்பில் படித்தோம் பாருங்கள், ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பை வெற்றுக்கணமாக இருந்தால் கூட ஏ கிராஸ் பியும் பை தான், பி கிராஸ் ஏவும் பை தான். ஸோ ஆன்சர் வெற்றுக்கணம். அது நம்ம குறிப்பில் சொன்னோம், ஞாபகம் இருக்கா? முன்னாடி ஏவோ இல்லை பியோ ஏதாவது ஒன்று வெற்றுக்கணம் ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் ஏ கிராஸ் பி எடுத்தாலும் வெற்று. ஏன்னா இங்கே இருக்கிறத எதையாவது கொண்டு வந்து இங்கே கனெக்ட் பண்ணோன்னா இங்கே ஏதாவது நம்பர் இருக்கணும். இங்கே நம்பரே இல்லை அப்படின்னும் போது எது கூட கனெக்ட் ஆகும்? கனெக்டே ஆகாது. அப்போ ஏ கிராஸ் பியும் பை தான், பி கிராஸ் ஏவுடைய வேல்யூ பை தான். சரிங்களா? அடுத்ததாக பாருங்கள், 3 செட்டு கொடுத்தாங்கன்னா A equal to 0, 1, B 0, 1, C 0, 1 எனில் ஏ கிராஸ் பி கிராஸ் சிஐ காண்க. அப்போ முதல்ல ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும். எப்படி வரும்? ஏ கிராஸ் பி இங்கேருந்து ஓடனா 0, 0, அடுத்தது 0, 1, அடுத்தது இங்கே 1, 0, அப்புறம் 1, 1. இது 4 ஆச்சா? இது நாலுத்துக்கும் நாம் கிராஸ் 0, 1 எடுக்கணும். அப்போ 0, 1 கிராஸ் எடுக்கணும்னா திரும்பவும் இது ரெண்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே பாருங்கள், 0 0, இந்த 0வோட சேர்ந்தா 0, அடுத்தது 0 0, கரெக்டாக இது இங்கே சேர்ந்ததுன்னா 1, அடுத்து இது அதே மாதிரி 0 1 0 0 1 1 1 0 0 1 0 1 1 1 0 1 1 1 இப்படின்னு 8 எழுதலாம். ஒன்று இதை டைரெக்டாக 8 உறுப்புகளையும் கீழே கொடுத்துட்டு கேட்கலாம். இல்லைன்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா 8 உறுப்புகளில் ஏதாவது ஒரு 4-5 உறுப்புகளை கீழே கொடுத்துட்டு இதில் ஏது இந்த கார்டீசியன் பெருக்கல்ல வராது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம் பாருங்கள். சரியா? இதில் கடைசியாக ஒரு குறிப்பு சொல்லியிருப்போம் பாருங்கள். பொதுவாக இரண்டு வெற்றில்லா கணங்களின் கார்டீசியன் பெருக்கல் இரு பரிமாணங்களை கொண்ட வடிவத்தை ஏற்படுத்தும். அதே போல 3 வெற்றில்லா கணங்களின் கார்டீசியன் பெருக்கல் 3 பரிமாணங்களை கொண்ட முப்பரிமாண பொருளை. புரியுதா? இரு பரிமாண வடிவம் அப்படின்னா 2 டைமென்ஷனல். நம்ம அந்த செவ்வகம், சதுரம், இந்த மாதிரிலாம் பார்க்குறோம் பார்த்தீங்களா? இது மாதிரியான வடிவங்களை ஏற்படுத்தும். ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கிற பாயிண்ட் எல்லாம் நம்ம கிராஃபில் வச்சோம்னா, இதுவே இதே மாதிரி A cross B cross C கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா இது முப்பரிமாண வடிவங்கள். இந்த உருளை, கூம்பெல்லாம் படித்தோம் பாருங்க, அதெல்லாம் 3 டைமென்ஷனல் ஷேப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது மாதிரியான வடிவங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களாமா? ஸோ 10th first யூனிட்ல இருக்கக்கூடிய கார்டீசியன் பெருக்கல் பற்றின விஷயங்கள் இவ்வளோதாம்மா. இதில் இன்னும் 2-3 விஷயங்கள் இருக்குது, உறவுகள், சார்புகள் பற்றிலாம். 2019 டெட்டில் பார்த்தீங்கன்னா சார்புகள்லேருந்து ஒரு கொஷின், முதல் கொஷினே சார்புகள் இருந்து தான் கேட்டிருந்தாங்களே. அதனால் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் இந்த டாப்பிக்கை பற்றியெல்லாம் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.